என்னவளே ஐம்பத்தி எட்டு. இப்படியே சில நாட்கள் சென்றது. செல்வி பிருத்திவியின் அரைக்கதவை தட்ட சத்தமாக உள்ளே பாடல் ஒலித்துக் கொண்டிருந்தது. அவள் காதுகளுக்கும் கேட்டது. அந்த பாடல் வரிகளில் அவள் இதழ்கள் தானாக புன்னகை சிந்த, மாமா கண்டிப்பா அந்த பாட்டுல லயிச்சு போயிருப்பாரு, அதனால தான் நாம கதவை தட்டினதை கேட்காம இருந்திருக்கோம் என்று யோசித்துக் கொண்டே கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள் செல்வி. அவன் இரண்டு கைகளையும் பின்னந்தலையில் கோர்த்து கொண்டு கட்டிலில் படுத்த வாக்கில் விட்டத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் உதடுகளோ பாடலை உச்சரித்துக் கொண்டிருந்தது. படித்தால் இனித்திடும் புதினம், உன்னை நான் மறப்பது கடினம், அலையாய் தொடர்ந்திடும் நினைப்பு, வலைக்குள் தவித்திடும் தவிப்பு, துளிர்க்கும் ஆசை துளிர்த்தால் மேனி சிலிர்க்கும் மிதக்கும் பறக்கும் என்ற பாடல் ஒளிர்ந்து கொண்டே இருக்க மியூசிக் சிஸ்டத்தில் பாடிக்கொண்டிருந்த பாடல் திடீரென்று அணைக்கப்பட்டது தெரிந்து கரண்ட் போய்விட்டதா என்று மேலே சுற்றி கொண்டிருந்த ஃபேனை பார்த்தான். இன்னுமே அது சுற்றி கொண்டுதான் இருந்தது. பின்பு திரும்பி பார்த்தான் பிருத்திவிராஜ். அங்கு புன்னகையை உதட்டுக்குள் மறைத்தபடி நமட்டுச் சிரிப்புடன் நின்று கொண்டிருந்தாள் செல்வி. அவளை பார்த்ததும் தன்னை சூழ்ந்திருந்த விரக்தியான உணர்வுகள் எல்லாம் அடங்கி புன்னகையை தத்தெடுத்துக் கொண்டது. இங்க என்ன பண்ற செல்வி என்று கேட்டபடியே எழுந்து வந்தான். நீங்க முதல்ல சொல்லுங்க, பாட்டையெல்லாம் ரொம்ப பலமா இருக்கு அக்கா என்று கூற வந்தவள் நிறுத்திவிட்டு, அண்ணியோட டூயட் பாட போறீங்களா, பாட்ட பாத்தியா அதுவும் என்று கேட்டபடியே அந்த பாட்டை அவளும் பாடி காட்டினாள். வெண்ணிலாவை அவள் உச்சரித்த விதத்தை புருவ முடிச்சுக்களுடன் பார்த்தவன், இப்ப என்ன சொன்ன என்று கேட்டபடியே அவள் அருகில் நெருங்கி வந்து நின்றான். என்ன என்ன சொன்ன என்று புருவத்தை ஏற்றி இறக்கி அவள் கேட்டார். வெண்ணிலாவையா அண்ணின்னு சொன்ன என்று அவன் தன் தாடியை நீவியபடியே கேள்வியாக நிறுத்தினான். ஆமா, அவங்க அண்ணனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவங்களுக்கு அதனால நான் அண்ணியா, எங்க அண்ணனை அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுனால அவங்களும் எனக்கு அண்ணிதானே என்று அவள் பேசி முடிக்க அவளின் புன்னகை முகத்தை பார்த்தபடியே அவளை நெருங்கியவன், உனக்கு என் மேல கோவம் இல்லையா செல்வி? உன்னோட திருமணத்தை தள்ளி போடுறதுக்கு என்கிட்டயே மாமா கிட்ட பேச சொல்லியிருந்த. ஆனா இப்போ என்னாலேயே உன்னோட திருமணம் இவ்வளவு சீக்கிரமா, அதுவும் இப்படி ஒரு இக்கட்டு நடக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என் மேல கோவப்படாம என்கிட்ட சாதாரணமா பேசுற, எனக்கு தான் ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு செல்வி என்று பேசும்போதே அவன் குரலும் கலங்கியது. மாமா என்று எடுத்தவள் அதை சற்றென்று நிறுத்திவிட்டு பின்பு, சின்ன வயசு போல உங்களை இனிமே நான் அண்ணன்னு தான் கூப்பிட போறேன் என்று கூறியபடியே, எனக்கு என் அண்ணன் மேல எந்த கோபமும் இல்லை என்று அவள் முடித்திருந்தாள். அவனுக்கு அந்த வார்த்தையில் எந்த வித்தியாசமும் தெரியவில்லை. சிறு வயதில் அவனை அவள் அப்படித்தானே கூப்பிட்டுக் கொண்டிருந்தாள். அவன் மனதிலும் அவள் மனதிலும் அதுவேதானே இன்றளவும் பதிந்திருந்தது. கூப்பிடுவதில் என்ன ஆகிவிடப் போகிறது? இரண்டு கைகளையும் கட்டிக்கொண்டு அவளை பார்த்தபடியே அவன் யோசனையாக நிற்பதை பார்த்தவள், யாருக்கு யாருன்னு கடவுள் எழுதி வச்சதுதான் இங்க நடக்கும். நம்மளால அதை மாத்த முடியாது மாமா. என்னதான் அவங்க வீட்டுல கேட்டாலும் அப்பா தானே சம்மதிச்சாரு, அதுக்கப்புறம் தானே நானும் சரின்னு சொன்னேன். அவங்க வீட்டுல இருக்கவங்களும் அவங்க மேல கோபம் தானே பட்டாங்க. அப்பா சம்மதிக்கலனா இங்க எதுவுமே இல்ல. ஆனா என் விஷயத்துல அப்பா யோசிக்காம முடிவெடுக்க மாட்டாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா. உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லையாமா அண்ணா? அவள் பழக்க தோஷத்தில் மாமா என்று எடுத்துவிட்டு பின்பு அண்ணா என்று கூறியது அவன் முகத்தில் புன்னகையை பரவ விட்டது. தான் ஒருவன் செய்த தவறு அனைத்தையும் மாற்றிவிட்டிருக்கிறது என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே செல்வி தன் பேச்சை தொடர்ந்தாள். வீட்டுக்கு வந்த பிறகு அப்பா என்னை உட்கார வச்சு பேசினாரு. அந்த குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பமா, அந்த மூணு பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்களா. ஒரு பிள்ளைய நான் கட்டிக்கிறதுல உண்மையிலேயே நான் கொடுத்து வச்சிருக்கணுமா. நல்ல குடும்பத்துக்கு நான் வாக்கப்பட்டு போறேனா, கவலைப்படாத, கஷ்டம் இருக்காது, எல்லாரும் உனக்கு துணையா இருப்பாங்க, அப்படி இப்படின்னு சொன்னாரு என்று கூறிவிட்டு மூச்சு வாங்கியவள், இந்த மாதிரி நிறைய அட்வைஸ் பண்ணாரு. அப்பா எடுத்த முடிவை நான் நம்புறேன் மாமா. சாரி அண்ணா, இத பத்தி யோசிக்காதீங்க. வெண்ணிலா அண்ணிய எப்படி கரெக்ட் பண்றது, குழந்தைங்க கூட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்றதுன்னு யோசிங்க என்று சிரித்தபடி கூறி முடித்தாள். இன்னும் இருக்கு, தேன்மொழி அக்கா கிட்ட நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். அவங்க வயத்துல இருக்கிறது என்ன குழந்தைன்னு எனக்கு நீங்க முன்னாடியே பார்த்து சொல்லணும் என்று சிறுபிள்ளைத்தனமாக பேசிக் கொண்டிருந்தவளை இமைக்க மறந்துதான் பார்த்திருந்தான் பிருத்திவிராஜ். இப்பொழுது அவன் கண்களுக்கு அந்த சிறு குழந்தையில் பார்த்த செல்விதான் தெரிந்தாள். வளர்ந்து விட்டாள், திருமண வயதை அடைந்து விட்டாள் என்பதை அவனால் இன்னுமே நம்ப முடியவில்லை. ஏனோ அவளை இந்த மாதிரி இக்கட்டு திருமணம் செய்வது இன்னுமே அவன் மனதை பிசைந்து கொண்டுதான் இருந்தது. உன்னோட எதிர்கால வாழ்க்கைய பத்தி, கனவுகளை பத்தி உனக்கு கவலை இல்லையா செல்வி? அதுதான் நீங்க எல்லாம் இருக்கீங்களேமா அண்ணா, அப்புறம் என்ன ஆகிட போகுது? அவரை பார்த்தா கொஞ்சம் கோவக்காரர் மாதிரி தெரிகிறாரு, ஆனா தப்பானவரா தெரியல. வெண்ணிலா அண்ணியும் தேன்மொழி அக்காவும் அவர் நல்லவர்னு தான் சொல்றாங்க. நானும் உங்களை சொன்னேன், அவங்க அவங்கள சொன்னாங்க. எல்லாத்தையும் விடுங்க, பிரச்சனை வரும்போது பாத்துக்கலாம். இப்பவே யோசிச்சு யோசிச்சு இந்த சின்ன மூளைய காய வைக்க கூடாது என்று அவள் சகஜமாக பேசிக்கொண்டே போக, அது எப்படி செல்வி, ஒரு வாட்டி பார்த்த உடனே நல்லவங்களா இருப்பாங்கன்னு சொல்ற?
ஒரு வாட்டி இல்ல மாமா, அண்ணா நம்ம வீட்டுல ஒரு வாட்டி வந்திருக்காங்கல்ல, மொத்தம் ரெண்டு வாட்டி. தப்பா பார்க்கல, தப்பா பேசல, தப்பா நடந்துக்கல, அதை வச்சுதான் சொல்றேன் என்று அவள் தலையை ஆட்டியபடியே பேச, இவளின் வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும் கடவுளே என்று மனமாற வேண்டிக் கொண்டான் பிருத்திவிராஜ். அதெல்லாம் விடுங்க, தேன்மொழி அக்கா வயித்துல இருக்க குழந்தை என்னன்னு பார்த்து சொல்லுவீங்க தானே? நான் கேட்டா நீங்க சொல்லுவீங்கன்னு திமிரா அவங்க கிட்ட வாய்ஸ் அவடால் விட்டுட்டு வந்துட்டேன். அக்கா கேட்டா நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்கன்னு வேற சொல்லிட்டு வந்துட்டேன் என்று அவள் படபடத்து கொண்டே போக, அதை எப்படி செல்வி பார்க்க முடியும்? அவங்க நம்ம கிட்ட செக்கப்புக்கு வந்தாதானே பார்க்க முடியும். அவங்க நம்ம ஹாஸ்பிட்டல்ல பார்க்கல, செக்கப் எல்லாம் அவங்க வேற ஹாஸ்பிட்டல்ல பாக்குறாங்க. நானா போய் வாலண்டரியா எப்படி கேட்க முடியும்? ஜெர்மனில எல்லாம் பிரச்சனை இல்ல, ஆனா இந்தியால அப்படி பாக்குறது, பார்த்தா சொல்றது கிரைம் என்றான் பிருத்திவிராஜ். அதெல்லாம் விடுங்க, எனக்கு நீங்க பார்த்து சொல்லுவீங்கன்னு நான் தேன்மொழி அக்கா கிட்ட சொல்லி இருக்கேன். ஒரே குடும்பத்துக்குள்ள சொல்றது ஒன்னும் கிரைம் கிடையாது. நான் அவங்கள உங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வரேன், நீங்க பார்த்து சொல்லுங்க சரியா என்று தலையை ஆட்டிக்கொண்டு கொஞ்ச மொழியில் கேட்டவளின் கெஞ்சல்களை அவனால் நிராகரிக்க முடியவில்லை. அவளின் தலையை பாதுரமாக ஆட்டியவன் டன் என்று கட்டை விரலை உயர்த்தி காட்டினான். மீண்டும் மியூசிக் பிளேயரை ஆன் செய்து பாடலை ஒலிக்க விட்டுவிட்டு, நீங்க உங்க டியூயட்டை கண்டினியூ பண்ணுங்க, நான் போறேன் என்று துள்ளி குதித்து கொண்டே சிட்டாக பறந்து விட்டாள் பாவையவள். திருமண ஏற்பாடுகள் அனைத்தும் நடந்து கொண்டேதான் இருந்தது. வீட்டிற்கு வந்த அன்று சந்தானம் தன் தந்தையிடம் வாதம் புரிய மீனாட்சி தான் சந்தானத்தை அடக்க வேண்டியதாகியது. அவன் கிட்டத்தட்ட கோபித்துக் கொண்டு செல்வது போல சென்றவன் அதற்கு அடுத்த வாரத்திலேயே வந்து நின்றான். திருமணத்துக்கு என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க என்று வந்து நின்றவனை சொக்கலிங்கமும் மீனாட்சியும் புன்னகையுடன் எதிர்கொண்டனர். சந்தானத்துடன் சேர்ந்து பழனி மலைக்கு சென்றார்கள். திருமணத்திற்கான ஏற்பாடுகளை சொக்கலிங்கம், மீனாட்சி மற்றும் சந்தானமுமே செய்துவிட்டு வந்திருந்தனர். அவர்கள் அப்படித்தான் பேசியிருந்தமையால் குமரன் குடும்பத்திலிருந்து எந்தவித தலையீடும் இல்லை. இங்கு தினேஷ் மற்றும் சரவணன் திருமண மண்டபம் பார்ப்பது, மற்ற ஏற்பாடுகளை பார்ப்பது என்று அவர்கள் வீட்டில் உள்ள அனைவரும் மற்ற விஷயங்களில் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தனர். வெண்ணிலா மட்டும் பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் தான் நடந்து கொண்டிருந்தாள். குழந்தைகளுக்கு என்று அவள் திருமணத்திற்கு சம்மதித்து விட்டால்தான். ஆனாலும் அவள் மனம் அமைதியடைய மறுத்தது. தான் எதிர்கொள்ளப் போகும் பிரச்சனைகளை எண்ணி துவண்டு வருந்தியது. ஒரு நாள் இரவு மதியழகி வெண்ணிலாவின் கன்னத்தை வருடியபடியே, அம்மா, நம்ம அப்பா வீட்டுக்கு போக போறோமா என்று கேட்டாள். அவளை திரும்பி பார்த்தவள், யார் இதை உனக்கு சொன்னாங்க என்று கேட்டாள் வெண்ணிலா.
பாட்டி தான் சொன்னாங்க, இனிமே அப்பா அம்மா கூடயே படுத்துக்கலாம். அம்மா மட்டும் இல்ல அப்பாவும் சேர்ந்து கதை சொல்லுவாங்க. ஸ்கூலுக்கு அப்பாவே வண்டியில எல்லாம் கூட்டிட்டு போவாங்க, ஜாலியா விளையாடுவாங்க, வெளியே கூட்டிட்டு போவாங்க, அப்படி இப்படின்னு நிறைய சொன்னாங்கம்மா என்று அவள் கூறிக்கொண்டிருக்க வெண்ணிலா தன் தாயை எண்ணி பற்களை நரநரத்தாள். ஏன் இதையெல்லாம் இதற்கு முன்பு யாரும் செய்யவில்லையா என்ன? எதற்கு ஒருவன் புதிதாக உள்நுழைவதை பெரிய விஷயமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? அதுவும் ஒன்றாக படுத்து கதை சொல்வதா? அதற்கு சாத்தியம் இருக்கிறதா என்ன? வெண்ணிலா கண்களை மெல்ல மூடி திறந்தாள். இனி வாழ்க்கை நிதர்சனம் இதுதான், இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொண்டாள். ஆமாண்டா செல்லம் என்று மட்டும் அவளால் மொழிய முடிந்திருந்தது. குழந்தைகளிடம் இதையெல்லாம் பேச முடியாதே. அவள் மனதில் போராட்டங்கள் அவளுக்குள்ளே. ஒருவேளை அவனும் அந்த எண்ணத்தில் இருக்கிறானா? குழந்தைகள் தன்னுடன் வேண்டும் என்று கேட்டானே, அப்படியென்றால் ஒரே அறையில் அவனுடன் என்று யோசித்த நொடி தலை விண் விண் என்று வலித்தது. தலையை உலுக்கி அவள் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முயல, அம்மா என்று மீண்டும் மதியழகியின் குரல். தன் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு மகளிடம், என்னம்மா என்று பரிவாக கேட்டாள் வெண்ணிலா. மகளோ கேள்விகளை அடுக்க ஆரம்பித்தாள். நீங்க அப்பா வீட்டை பார்த்திருக்கீங்களா? எப்படி இருக்கும் வீடு? பெருசா இருக்குமா இல்ல சின்னதா இருக்குமா என்று மழலை மொழியில் கேட்டாள். அவள் எங்கு பார்த்தாள்? அவன் காட்டியதெல்லாம் வெறும் இருட்டு அறை. அது எங்கு இருக்கிறது என்று கூட அவளுக்கு தெரியாதே. அவனின் வீடு எப்படி இருக்கும், அவன் எப்படி இருப்பான் என்றெல்லாம் சுத்தமாக அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை. குழந்தைகளுக்காக என்று முடிவாகிவிட்டது. ஆனால் தினேஷ் கவலைப்படுவது போல அவன் தன்னிடம் தவறாக நடந்து கொள்வான் என்ற பயமெல்லாம் அவளுக்கு இல்லை. அப்பொழுதே அவன் அவனிடம் கண்ணியமாகத்தானே நடந்து கொண்டான். அப்படி இருக்கும்போது இப்பொழுது மட்டும் கண்ணியம் தவறிவிடப் போகிறானா என்ன என்றுதான் எண்ணம் தோன்றியது அவளுக்கு. மனம்தான் சற்று நேரத்தில் ஓர் ஆயிரம் விஷயங்களை யோசித்து விடுமே. அப்பொழுது என்றால் அந்த உரிமையும் இல்லை. அப்பொழுதே அவன் தனக்கு விருப்பமில்லாமல் குழந்தையை தன் வயிற்றில் புகுத்தி இருக்கிறானே. உரிமை இருக்கிறது என்று ஒருவேளை தவறாக நடந்து கொண்டால் என்ன செய்வது என்ற சிந்தனையும் வர தலையை உலுக்கி தன்னை சமன் செய்து கொண்டாள் வெண்ணிலா. எதற்கும் கத்தியை தன்னுடனே வைத்துக் கொள்ளலாம் என்று யோசித்தாள். குழந்தையை வைத்துக் கொண்டு கத்தியையும் வைத்துக் கொண்டிருப்பாயா என்று அவளின் இன்னொரு மனமே அவளை கேள்வி கேட்க என்ன முடிவு செய்வது என்று தெரியாமல் குழம்பிதான் போனாள். இல்லை, ஏதேதோ யோசித்து தன்னை தானே குழப்பிக் கொள்ளக்கூடாது. அவன் தன்னிடம் தவறாக நடந்து கொள்ள மாட்டான். ஆனால் உரிமையாக நடந்து கொண்டால் என்ன செய்வது? எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம். அவன் குழந்தைகளின் மீது வைத்திருக்கும் அன்பு உண்மையானது. அவர்கள் எதிரில் அவன் கண்டிப்பாக அப்படி நடந்து கொள்ள மாட்டான் என்று அவளின் இன்னொரு மனம் ஆணித்தனமாக அவளுக்கு எடுத்துரைத்தது. எதை வைத்து அவனின் மீது இவ்வளவு நம்பிக்கை உனக்கு வந்தது என்று அவளின் மனதை அவளே கேள்வி கேட்க எல்லாவற்றையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு குழந்தையுடன் அமர்ந்து கதை பேசியபடியே உறங்க முயற்சி செய்தாள்.
அடுத்த நாள் தினேஷ் தோப்பில் நின்று கொண்டு கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டிருக்க வேலையாள் அவனிடம் வந்தார். ஐயா, உங்களை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு, அவரு டாக்டருங்களா என்று கூறினார். டாக்டரா என்று கேட்டபடியே திரும்பி பார்த்தான் தினேஷ். தூரத்தில் பிருத்திவிராஜ் அவனை நோக்கி நடந்து வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. இவன் எங்க இங்க வரான் என்று யோசித்தபடியே அருகில் இருந்த ஆட்களை எல்லாம் மற்ற வேலைகளை காட்டி அனுப்பி வைத்துவிட்டு அவன் வருவதற்குள் அந்த இடத்தை ஆட்கள் இல்லாமல் காலியாக வைத்திருந்தான். பிருத்திவியின் முகமே அவன் கோபத்தில் இருக்கிறான் என்பதை வெளிப்படுத்த தினேஷுக்கும் அதற்கும் சற்றும் அடங்காத கோபம் இருக்கத்தான் செய்தது. அருகில் வந்தவனை அவன் வரவேற்கவும் இல்லை, ஏன் வந்தாய் என்று கேள்வி கேட்கவும் இல்லை. கைகளை கட்டிக்கொண்டு முதலில் அவனே பேசட்டும் என்றபடி அவனையே தோரணையாக பார்த்து நின்றான் தினேஷ். அருகில் வந்தவுடன் அவன் கேட்ட கேள்வி, ஏன் தினேஷ் இப்படி பண்ண? என் மேல இருக்க கோபத்தை எதுக்கு அந்த அப்பாவி பொண்ணு மேல காட்டுற என்று கேட்டான் பிருத்திவிராஜ். தினேஷ் கண்களை மூடி திறந்தான். அவனை நக்கலாக பார்த்து கொண்டே, யார் அப்பாவி பொண்ணு, அப்புறம் எந்த கோபத்தை காட்டின என்று நக்கலாக கேள்வி கேட்டான் தினேஷ். நடிக்காத தினேஷ், நீ உன் மனசுல எதையோ வச்சுக்கிட்டு தான் செல்விய கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டிருக்க. பாவண்டாவ சின்ன பொண்ணு, நான் பண்ண தப்புக்கு என்ன கொன்னு போட்டா கூட நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன். தயவு செஞ்சு அவளை எதுவும் பண்ணிடாத என்று கரம் குவித்து கேட்டு நின்றவனை ஈர இறங்க பார்த்தவன், என்ன விளையாடுறியா? ஏன் தங்கச்சியை கடத்திட்டு போனது நீ, அவளை பழி வாங்கினது நீ, உன்னோட புத்தி அந்த மாதிரி இருக்கு, அதனால தான் என்னையும் உன்ன மாதிரி யோசிச்சு பேசுற என்று காட்டமாக கடுகடுத்தான் தினேஷ். நடிக்காத தினேஷ், எதுவா இருந்தாலும் நேர்ல பேசு, முதுகுல குத்தாத என்றான் பிருத்திவிராஜ். யார் முதுகுல குத்துறது, நீயா இல்ல நானா? ஏன் சித்தப்பா மேல உனக்கு கோபம் இருந்ததுன்னா அவங்க கிட்ட நீ சண்டை போட்டு இருக்கணும், நேர்ல வந்து சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்டு இருக்கலாம், இல்ல சண்டைய போட்டு இருக்கலாம். ஆனா நீ அதை பண்ணியா? இல்லல்ல. ஒரு பாவமும் அறியாத ஒரு சின்ன பொண்ணை கடத்திட்டு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவளும் பட்டாம்பூச்சி மாதிரி தான் தெரிஞ்சிட்டு இருந்தா. கவலைனா என்னன்னு தெரியாத அவளுக்கு. என்னைக்கு அவ வாழ்க்கைக்குள்ள நீ வந்தியோ அவளை மொத்தமா முடக்கி மூலையில போட்டுட்ட. இப்ப வந்து நீ என்னமோ உத்தமன் போலவும் நான் என்னமோ உன் தங்கச்சியை பழிவாங்க கல்யாணம் பண்ணிக்கிற போலவும் பேசுற. எனக்கு முதுகுல குத்தையெல்லாம் தெரியாது, நேருக்கு நேரா நின்னு சண்டை போடத்தான் தெரியும். முதல்ல நீ பண்ணியாத, பண்ணலல, அப்புறம் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து பேசுற என்று காட்டமாக கேட்டான் தினேஷ். தினேஷ் என்று பற்களை நர நரத்தான் பிருத்திவிராஜ். நான் என்ன உன் வீட்டு பொண்ணை கடத்திட்டு போனனா, இல்ல திருட்டுத்தனமா தாலி கட்டி விட்டுட்டு வந்து உங்களை அசிங்கப்படுத்தினா? எதுவுமே இல்லையே. என் அப்பா முன்னாடி உங்க வீட்டு பெரியவங்க முன்னாடி தானே கேட்டேன், அவங்களும் சம்மதிச்சாங்க தானே. இப்ப எதுக்கு வீணா வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க என்று தினேஷ் கேட்டான். நான் பிரச்சனை பண்ண வரல தினேஷ். நீ செல்விய பொண்ணு கேட்டது சரியில்லை. அப்படியே நீ கேட்டிருந்தாலும் நீ கேட்ட விதம் முறை எதுவுமே சரியில்லை. நீ எதையோ மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி பண்ற. தயவு செஞ்சு வேண்டாம், உன்னோட எண்ணத்தை மாத்திக்கோ. அவ ரொம்ப நல்ல பொண்ணு. இப்ப கூட கள்ள கபடம் இல்லாம சிரிச்சுக்கிட்டே என்ன ஆறுதல் படுத்துறா. அவங்க அப்பா உன்னை நம்புறனாலேயே அவளும் உன்னை நம்புறா. அவ வாழ்க்கையில ஏதாவது ஆச்சுன்னா என்னால என்னையே மன்னிக்க முடியாது. பிளீஸ் தினேஷ், அவளை ஒண்ணும் பண்ணிடாத என்று இறைஞ்சும் குரலில் பேசினான் பிருத்திவிராஜ். இங்க பாரு, இந்த கதைக்கு நீதான் வில்லன், நான் இல்ல. அதனால ஹீரோ வேஷம் போடாத. செல்விய நான் பழி வாங்கறதுக்காக ஒன்னும் கல்யாணம் பண்ணிக்க கேட்கல. எல்லார் முன்னாடியும் சொன்னதுதான் உண்மை. எனக்கு முன்னாடி ஒரு மாதிரியும் பின்னாடி ஒரு மாதிரியும் பேச தெரியாது. ஒருவேளை என்னுடைய இலக்கு தப்பா இருந்தா நடிச்சு எங்க அப்பா அம்மா கிட்ட காதலிக்கிறேன்னு சொல்லி உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணியிருப்பேனே தவிர எல்லார் முன்னாடியும் நின்னு என்னை தப்பானவனா காட்டிக்கிட்டு சித்தரிச்சுக்கிட்டு கேட்டு இருக்க மாட்டேன். இப்பவும் சொல்றேன், திரும்பவும் சொல்றேன், உன் மண்டையில நல்லா ஏத்திக்கோ. நான் செல்விய பழி வாங்கறதுக்காக கல்யாணம் பண்ணிக்க கேட்கல, புரியுதா என்று நிறுத்தினான் தினேஷ். இந்த கதைக்கு நானே வில்லனா இருந்துட்டு போறேன். நீ புதுசா வில்லனாகாத. நீ முதல்லயே வீட்டுக்கு வந்திருக்க, செல்விய பார்த்திருக்க, பேசி இருக்க, ஏதோ பிளான் பண்ணிருக்க. நான் தான் அப்ப அசால்ட்டா இருந்துட்டேன். உன்னை நம்பின, நீ தப்பானவ இல்லைன்றனால நீ வந்து போனது பெருசா எடுத்துக்கல. அதனாலதான் நான் ஆகாஷ் கிட்ட கூட இத பத்தி பேசல. ஏன் நீ வந்துட்டு போனதை எனக்கும் செல்வியும் தவிர வேற யாருக்குமே தெரியாது. அத்தை மாமாக்கு கூட தெரியாது. பிருத்திவி பேசிக் கொண்டிருக்கும் போதே தினேஷ் தன் வலது கையை எடுத்து தன் ஆள்காட்டி விரலை பிருத்திவியின் நெஞ்சு பகுதியில் வைத்து, நீ உன் மனசாட்சிப்படி நடந்துக்கோ. என் தங்கச்சிக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணும்னு நினைச்சேன். நீங்க அன்னைக்கு வீட்டுக்கு வர வரைக்கும் எனக்கு அந்த எண்ணம் இல்ல. உங்க ரெண்டு பேரோட அந்யோன்யத்தை பார்த்ததுக்கு அப்புறம்தான், நீ அவ மேல வச்சிருக்க பாசத்தை பார்த்ததுக்கு அப்புறம்தான் என் தங்கச்சிய பாதுகாப்பா பாத்துக்கணும்னா உன்னோட தங்கச்சி மாதிரி இருக்கிற உன்னோட பாசம் மிகுந்த அந்த மாமா பொண்ணு எங்க வீட்டுல வரணும்னு முடிவு பண்ண. முன்னாடியே எல்லாம் பிளான் பண்ணல என்று கூறியபடியே அதே ஆள்காட்டி விரலை அவனுடைய தலைக்கு எடுத்துச் சென்றான். இப்ப சொல்றத உன் புத்தியில நல்லா ஏத்திக்கோ. உன் செல்விய நான் எந்த விதத்திலையும் பழி வாங்க மாட்டேன். அவ அவளாதான் இருப்பா. நீ என் தங்கச்சி கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணாத. அவ விருப்பம் இல்லாம அவளை தொடாத. உன்னால இனிமே எந்த ஆபத்தும் என் தங்கச்சிக்கு வரக்கூடாது. அது மட்டும்தான் என்னோட இலக்கு. அதுக்காக நீ அப்படியெல்லாம் பண்ணுனா உங்க வீட்டு பொண்ண நான் இப்படி பண்ணுவேன்னு அர்த்தம் கிடையாது. உன்னை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். அப்ப உங்க வீட்டு பொண்ணு வருத்தப்படுவா. அவ வருத்தப்படக்கூடாதுன்னு நீ நினைச்சனா, நான் உன்னை கொல்லக்கூடாதுன்னு நினைச்சனா, நீ அதுக்கு என் தங்கச்சி கிட்ட தவறா நடந்துக்க கூடாது, அவ்வளவுதான் என்று இரு கைகளையும் விரித்து காட்டி தோள்களையும் குலுக்கினான். நான் எப்படா அப்படி சொன்னேன்? அவகிட்ட நான் தவறா நடந்துப்பேன்னு எப்ப சொன்னேன்? எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு, அதுவும் பெண் குழந்தை இருக்கு. பெண் குழந்தைய வச்சுக்கிட்டு உன் தங்கச்சி கிட்ட நான் தவற நடந்துப்பேன்னு நினைக்கிறியா என்று பல்லை கடித்தபடியே முடித்தான் பிருத்திவிராஜ். எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்ல பிருத்திவி. நம்பிக்கை வரணும்னா அதுக்கு நான் வாழ்ந்து காட்டணும். அதுக்கு முன்னாடியே சந்தேகப்பட்டா என்னால என்னதான் பண்ண முடியும் சொல்லு என்றான் பிருத்திவி. தினேஷ் அமைதியாக கைகளை கட்டிக்கொண்டு அவனை ஆழ்ந்து பார்த்து கொண்டிருக்க அவன் மீண்டும் பேச்சை தொடர்ந்தான். இங்க பாரு தினேஷ், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ தப்பானவன் இல்ல. ஆனா என்ன பழி வாங்குறதா நினைச்சுக்கிட்டு தப்பானவன் ஆகிடாத. செல்வி ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை நல்லா பாத்துக்கோ. அவ உன்னை நம்புறா, நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொல்றா. அந்த நம்பிக்கையை உடைச்சிடாத. நான் மட்டும் எப்ப சொன்னேன்? நான் திரும்ப திரும்ப அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறது ஒரே விஷயம்தான். செல்விய நான் பழி வாங்குறதுக்காக கல்யாணம் பண்ணிக்க கேட்கல. அவ நம்பிக்கை குறையிற மாதிரி நானும் நடந்துக்க மாட்டேன். அதே சமயத்துல நீயும் நடந்துக்காத. எனக்கு என் தங்கச்சி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உன் மேல சுத்தமா நம்பிக்கை இல்லை. ஆனா உன் குடும்பத்தை சேர்ந்தவங்களும் என் குடும்பத்தை சேர்ந்தவங்களும் உன் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதை நீ காப்பாத்து, அதை மட்டும் காப்பாத்து போதும் என்று அவன் தன் ஆள்காட்டி விரலை மீண்டும் பிருத்திவியின் நெஞ்சில் வைத்து அழுத்தியபடி கூறினான். காப்பாத்துவேன் தினேஷ், கண்டிப்பா காப்பாத்துவேன். ஏற்கனவே தவறிட்டேன், இனிமேலும் தவறு பண்ண மாட்டேன். என்னை வளர்த்தவங்க தலை குனிய வச்சுட்டேன், இனிமேலும் அவங்கள தலை குனிய வைக்க மாட்டேன். எல்லாத்துக்கும் மேல என் மனைவியும் என் குழந்தைங்களும் என்னோட பொறுப்பு. என் அப்பனை போல, என் அப்பன் குடும்பத்தை போல ஒரு கேவலமானவங்களா நான் இருக்க மாட்டேன். என் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல தகப்பனா, அவங்களுக்கு ஒரு நல்ல முன்னுதாரணமா இருப்பேன். என்னுடைய சிறு வயது தவிப்புகள், ஏக்கங்கள் எதுவுமே என் குழந்தைங்களுக்கு வராம பார்த்துப்பேன் என்று கண்கள் கலங்க அவன் பேசிக்கொண்டே போனான். தினேஷின் மனமும் சற்று ஆட்டம் காண ஆரம்பித்தது. புருவங்களை சுருக்கியவன் கண்களை ஆழ்ந்து பார்த்தான். அவன் பேச்சில் மட்டுமல்ல, கண்களிலும் பொய் தெரியவில்லை. உண்மைத்தன்மை மட்டுமே தெரிந்தது தினேஷிற்கு. சற்றென்று கண்களை மூடியவன் தன் முகத்தை திருப்பிக் கொண்டான். இவன் என்ன மெஸ்மரிசம் படிக்கிறானா? ஒவ்வொருவரையாக தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகிறானே, தன்னுடைய ஆள்மைக்குள் கொண்டு வருகிறானே, வீட்டில் உள்ளவர்களை அசைத்தது போல தன்னையும் அசைக்க பார்க்கிறானோ என்று கேள்வி எழும்ப கைகளை கூப்பி அப்புறம் பார்க்கலாம் என்றான். கிட்டத்தட்ட போதும், நீங்கள் போகலாம் என்று கூறாமல் கூறுகிறான் தினேஷ் என்று பிருத்திவிக்கும் புரிந்தது. ஆழ்ந்த பெருமூச்சை எடுத்து விட்டவன் திரும்பி நடக்க ஆரம்பித்து விட்டான். மீண்டும் தினேஷின் புறம் திரும்பினான். என் மேல மத்தவங்க வச்சிருக்க நம்பிக்கையை நான் காப்பாத்துவேன் தினேஷ். நீயும் தயவு செஞ்சு செல்வி உன் மேல வச்சிருக்க நம்பிக்கையை காப்பாத்து என்று கூறிவிட்டு விடுவிடு என்று நடந்து விட்டான். இந்த பெண் தன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாளா? அன்றும் எல்லோர் முன்பும் அப்படித்தானே ஏதோ ஒன்று கூறினாள். தன் தந்தை வைத்திருக்கும் நம்பிக்கையை தானும் வைக்கிறேன், நம்பிக்கைதான் வாழ்க்கை என்று செல்வி கூறிய வார்த்தை அவனை வட்டமிடுவது போல ஒரு கற்பனை தோன்றியது. இன்று இவன் வந்து கூறிவிட்டு போவதை பார்த்தால் என்று யோசித்தவன் தலையை உலுக்கி தன்னை சமன் செய்து கொண்டான் தினேஷ்.
வீட்டில் திருமண வேலைகள் பரபரப்பாக நடந்து கொண்டிருந்தது. பிருத்திவியும் அவர்கள் வீட்டு பெரியவர்களும் அன்று வீட்டிற்கு வந்திருந்தனர். வெண்ணிலாவிற்காக எடுத்த புடவை நகைகளை கொடுப்பதற்காக இன்முகமாக அவர்களை வரவேற்று அமர வைத்து உபசரித்து அனைத்தையும் பெற்றுக்கொள்ள அப்பொழுதுதான் அங்கே வந்த வெண்ணிலா அனைத்தையும் பார்த்தாள். அவளுடைய உணர்வுகளை அவனால் படிக்க முடியவில்லை. அந்த வாண்டின் முகமும் மலர்ந்தது. தன் தகப்பனை பார்த்ததும் அப்பா என்று ஓடிச் சென்று கட்டிக்கொண்டது. இன்னுமே கார்த்திகேயனிடம் சற்று ஒதுக்கம் இருக்கத்தான் செய்தது. இனிய நிலாவும் ஹேமாவும் வாய் நிறைய வாங்க மாப்ள என்று கூப்பிட்டு அவனை உபசரித்தனர். அவனும் முதல் முறையாக எப்படி இருக்கீங்க அத்த என்று கேட்டான். அதன் பிறகு சகஜமான பேச்சுக்கள். மீனாட்சி வெண்ணிலாவை பார்த்து இன்முகமாக எப்படி இருக்கம்மா என்று கேட்டார். அவரிடம் மட்டும் புன்னகை முகமாக பதில் உரைத்துவிட்டு காஃபி எடுத்துட்டு வர என்று கூறிவிட்டு சமையலறையில் தஞ்சம் புகுந்து விட்டாள். எவ்வளவு நாள் இப்படி ஓடி மறைவாய் என்று உள்ளம் கேட்ட கேள்விகளை ஓரம் தள்ளி நிறுத்தினாள். அவர்கள் வந்து சென்ற பிறகு அவர்கள் கொடுத்துவிட்டு சென்ற பொருட்களை இனிய நிலா, ஹேமா, பங்கஜம் என்று அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தனர். ஆண்கள் இருவரும் பேசிக்கொண்டே வெளியில் நடந்தனர். அவர்கள் சென்று விட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு வெளியில் வந்தவள் தன் தாயை வித்தியாசமாக பார்த்தாள். இனிய நிலா இந்த அளவுக்கு சிரித்து பேசி வெகு நாட்கள் ஆகியிருந்தது. மகளின் வாழ்க்கையை பற்றி இப்பொழுது வெகுவான நிம்மதி அவர் முகத்தில் தெரிந்தது. ஹேமாவுடன் பேசிக்கொண்டே எடுத்து வைத்திருந்த துணிகளை பார்த்து கொண்டே பூரித்த விதமாக பேசிக் கொண்டிருந்த தன் தாயின் அருகில் வந்து அமர்ந்த வெண்ணிலா, ஹேமா, உங்களுக்கு அவன் மேல கோபம் வரலையா என்று கேட்க அவளை பொறுமையாக திரும்பி பார்த்தார் இனிய நிலா. எதை நினைச்சு வெண்ணிலா என்று அவளை ஆழ்ந்து பார்த்து கொண்டே கேட்டார். அவனை ரொம்ப ஈஸியா ஏத்துக்கிட்டீங்க, அவன்கிட்ட சிரிச்சு பேசுறீங்க, எப்படிமா இப்படி மாறி போயிட்டீங்க? முதல்ல எப்படி உங்களால இது முடியுது என்று கேட்ட வெண்ணிலாவை பாதுரமாக பார்த்தார் இனிய நிலா. முதல்ல இந்த அவன்றது எவன், யார் இந்த அவன் வெண்ணிலா என்று இறுக்கமாக முகத்தை வைத்துக்கொண்டு இனிய நிலா கேட்டார். அவன்தான் அந்த பிருத்திவிராஜன் என்றாள் வெண்ணிலா. முதல்ல மரியாதையா பேசு வெண்ணிலா, அவ உன்னோட கணவன், உன் குழந்தைகளுக்கு அப்பா. அதுதான் கேக்குறேன், எப்படி உங்களால எல்லாத்தையும் ஜீர்ணிச்சுட்டு அவன்கிட்ட சகஜமா பேச முடியுது? என்னால முடியலமா. அவங்க அம்மாவுக்கு நான் பண்ண தப்புக்களை எல்லாம் மறந்துட்டு அவர் என்ன ஏத்துக்கலையா? அத்தைன்னு என்கிட்ட சகஜமா பேசும்போது நான் அவரை மறந்துட்டு மாப்பிள்ளையா ஏன் கூப்பிடக்கூடாது வெண்ணிலா? ஆனா அவன் எனக்கு செஞ்சது அநியாயம் இல்லையா? என் விஷயத்துல அவன் குற்றவாளி இல்லையா என்று அவள் ஆதங்கமாக கேட்க, குற்றவாளிதான், ஆனா இப்ப திருந்தி மன்னிப்பு கேட்டு குழந்தைகளுக்கும் நல்ல தகப்பனா இருக்க முயற்சி எடுத்திருக்காங்க இல்லையா? திரும்ப திரும்ப குற்றவாளியா பார்த்துட்டு இருக்க கூடாது. குற்றம் பார்த்தா சுற்றம் இல்லை வெண்ணிலா.
என்னால முடியலமா என்று அவள் கண்கள் கலங்க கூறினாள். நீ ரொம்ப யோசிக்காத, வாழ்க்கைய அதன் போக்குல வாழப்பாரு என்று கூறியபடியே ஆதரவாக தலையை வருடிவிட்டார். அவளும் தன்னை தேற்றிக்கொள்ள முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறாள். முடியவில்லை என்பதுதானே உண்மை.